இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த kurma idli மட்டும் இல்லாமல் எல்லா வகையான டிஃபனுக்குமே சாப்பிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe. இப்போ வாங்க இந்த உருளைக்கிழங்கு kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ kurma செய்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வதக்கிக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். இப்போ இந்த வெங்காயத்தோடைய பச்சை மிளகா காரம் தான் இதில் மெயின் காரமே. ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகாயை லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வதக்கிறப்ப சில டைம் வந்து பச்சை மிளகாய் வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்க சமயத்திலேயே இதில் வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்க போகிறோம். பூண்டு வந்து ஒரு 3லேருந்து 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதாவது இஞ்சி பூண்டு சரிசமமாக இருக்கும் அதோட அளவு. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, நிறம் மாற வேண்டாம். இந்த சமயத்தில் இதில் வந்து பொட்டுக்கடலை முந்திரி பருப்பு கலந்து எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு 3லேருந்து 4 முந்திரி பருப்பும் 1 டீஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் கசகசாவும் சேர்த்துருக்குறேங்க. கசகசா கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா வெறும் முந்திரி பருப்பு, அதே மாதிரி பொட்டுக்கடலை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, 1/2 டீஸ்பூன் போதும். இப்போ இதையும் போட்டு 2 நல்லா பரட்டி விட்டதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காயோட அளவுன்னு பார்த்திங்கன்னா சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. பெரிய மூடியாக இருந்தால் ஒரு பாதி மூடி துருவி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கே கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கிறப்ப உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வராது, அதனால தான் வதக்கிக்கிறோம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா ஒரு 6 புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். புதினா இலைகள் அதிகமாக சேர்க்க வேண்டாம், கம்மியாக போடுறப்ப அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து kurma செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வதக்கின சாமான்கள் ஆறிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ kurma தாளிக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும்.
இப்போ இதை தாளிக்கிறதுக்காக பட்டை நல்ல பெரிய பீஸாக ஒன்று சேர்த்துருக்கிறேன். 2 கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி, கட்டாயமாக கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது போடுறப்ப அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலையெல்லாம் நல்லா செவந்து பொரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டு பொரிய விட்டுட்டு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதமாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். தக்காளி பழத்தை பொறுத்த வரைக்கும் மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். அதில் இருக்க அந்த கெட்டி பகுதியை எடுத்துட்டு நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தது அப்படின்னா 1.5 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கி வரட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே நீங்கள் டேபிள் சால்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் போதும். அதிகமாக போட்டிங்கன்னா கரிச்சு போயிடும். இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் இதில் மசாலா பொடி சேர்த்துக்க போகிறோம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி. இது வந்து நான் வீட்டில் அரைச்சது தாங்க சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு recipe வேணும் அப்படின்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலா பொடியெல்லாம் போட்டு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருந்தேன். தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாகவே மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக மசிச்சிட்டிங்க அப்படின்னா குழ குழன்னு இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கும் போட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் பெரட்டி விட்டதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுதை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்க தேங்காய் விழுது போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விடுவோம். இப்போ நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தாராளமாக சரியாக இருக்கும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழ குழப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த டைம் இதில் எடுத்து உப்பு காரம்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறவாக இருந்தால் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற காரம் உப்பு கரெக்டாக இருக்குது. நான் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதை வந்து அடுத்த ஒரு 4-5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா kurma நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்கிறதுனால உங்களுக்கு திரிஞ்செல்லாம் போகாதுங்க. ஏன்னா நம்ம வதக்கி தான் தேங்காவை அரைச்சிருக்கிறோம், அதனால் நல்லாயிருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள், கட்டாயமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான kurma ரெடி ஆயிடுச்சு. குருமாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட kurma ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி இட்லி தோசையோட சாப்பிட போகிறோம். நீங்கள் எதோட ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த குருமாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.